அம்மா, நான், பாப்பா, உங்க மருமக மூணு பேருமே ஷாப்பிங் மால் போறோம். நீங்க வீட்டை பார்த்துப்பீங்க தானே? சரிப்பா, நான் எங்க அங்க எல்லாம் வர முடியும்? வயசாயிடுச்சு இல்ல, கால் வலி வேற படுத்தி எடுக்குது. எனக்கு மாலுக்கு வர்றதுக்கெல்லாம் பிடிக்காது. நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க. ஏன் பிடிக்காது? பாட்டியும் ஷாப்பிங் மாலுக்கு வரணும் என பேத்தி அடம் பிடித்தாள். பாட்டியால அங்க எல்லாம் ஏறி இறங்க முடியாதுமா, எக்ஸலேட்டர்ல ஏற தெரியாது அவங்களுக்கு. அது இல்லாம அவங்க பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு அங்க பெருசா ஒண்ணும் இல்லை. அவங்களுக்கு கோயிலுக்கு போறதுதான் பிடிக்கும் என மருமகள் சொன்னாள். பாட்டியும் ஆமா என்று ஆமோதித்தார். பாட்டி வரலைன்னா நானும் மாலுக்கு வரல. பத்து வயது பேத்தி அடம் பிடித்தாள். பாட்டி விருப்பமில்லை என்று சொன்னாலும் பேத்தி அட கட்டாயப்படுத்தி கொண்டு இருந்ததால், ஒரே பேத்தி தொடர்ந்து அடம் பிடித்ததால் அவள் விருப்பத்திற்கு ஏற்ப பாட்டியும் ஷாப்பிங் மால் வர ஒப்புக்கொண்டார். பேத்தி துள்ளி குதித்தாள். அப்பா அனைவரையும் புறப்படச் சொன்னார். பேத்தி சீக்கிரம் உடை உடுத்தி கொண்டு வந்தாள். பாட்டியும் தயாராக இருந்தார். அப்பாவும் அம்மாவும் புறப்பட ரெடியாகும் போது பேத்தி பாட்டியை அழைத்து கொண்டு முன் அறைக்கு வந்தாள். சாக்பீஸை எடுத்து ஒன்றரை ஜான் அகலத்துக்கு இரண்டு கோடுகளையும் போட்டாள். பாட்டி, இங்க பாரு, இது ஒரு விளையாட்டு. இப்போ நீங்க ஒரு கொக்கு, சரியா? இந்த இரண்டு கோடுகளுக்கும் நடுவுல உங்க வலது காலை வைத்து இடது காலை லேசா மூணு இன்ச்சு தூக்குனா போதும், செய்யுங்க என்றாள். இது எதுக்குமா என்றாள் பாட்டி. இதுதான் கொக்கு விளையாட்டு பாட்டி, நானும் செய்றேன் என்று செய்து காட்டினாள். பாட்டியும் பேத்தி கண்டுபிடித்த கொக்கு விளையாட்டை விளையாடியும் பார்த்தார். பையனும் மருமகளும் வர ஷாப்பிங் மாலுக்காக ஆட்டோவை பிடித்து போனார்கள். அங்கே நகரும் படிக்கட்டுகள் நகர்ந்து கொண்டிருந்தன. இது எப்படி பாட்டி ஏறுவார் என்று மகனும் மருமகளும் யோசிக்கும் போது பேத்தி மட்டும் பாட்டியை நகரும் படிக்கட்டு முன்னால் செல்லமாக இழுத்து வந்தாள். பாட்டி, இதுல பயப்பட எதுவுமே இல்லை, இப்ப நீங்க கொக்கு விளையாட்டு விளையாடுங்க என்றாள். பாட்டி கையை பிடித்து கொண்டு வலது காலை நகரும் படிக்கட்டில் வைத்து இடது காலை மூன்று நான்கு இன்ச்சு மேலே தூக்கினார். மேலே நகர்ந்தார். பின் இடது காலையும் வைத்து இரண்டு காலால் நின்றார். எக்ஸிலேட்டரில் அம்மா பூ போல நகருவதை மகனும் மருமகளும் பார்த்து வியந்தனர். பாட்டி உற்சாகமாகி விட்டார். அடுத்து அடுத்த எக்ஸிலேட்டர்களில் மகிழ்ச்சியாக குதித்து கொண்டே ஏறினார். அதை பழகிக்கொள்ளவே பாட்டியும் பேத்தியும் கீழே இறங்கி மறுபடியும் ஏறினார்கள். சினிமா பார்க்கவும் போனார்கள். குளிராக இருந்தது. பேத்தி தன் பையில் வைத்திருந்த சால்வையை பாட்டிக்கு கொடுத்தாள். இதை எப்போ கொண்டு வந்த என்று பாட்டி கேட்டதற்கு, ஆல் டீட்டெயில்ஸ் I know பாட்டி என்றாள் குறும்பாக. படம் பார்த்த பிறகு உணவகம் சென்றார்கள். அம்மா, உங்களுக்கு என்ன ஆர்டர் பண்ணட்டும் என்றான் மகன். உடனே பேத்தி மெனு கார்டை பிடுங்கி, ஏன் பாட்டிக்கு படிக்க தெரியாதா? அவங்க கிட்ட மெனு கார்டை கொடுங்க, படிச்சதை அவங்களே ஆர்டர் பண்ணுவாங்க என்றார். பாட்டி மெனுவை பார்த்து ஆர்டரும் செய்தார். பேத்தியும் பாட்டியும் ஆர்வமாக சாப்பிட்டார்கள். பின் மாலில் வீடியோ கேம் விளையாட்டுகளையும் பாட்டியும் பேத்தியும் விளையாடினார்கள். வீட்டுக்கு கிளம்பும் நேரத்தில் பாட்டி டாய்லெட் சென்றார். அப்போது மகளை பார்த்து, என் அம்மாவை பத்தி என்னை விட உனக்கு நிறைய தெரிஞ்சிருக்கு செல்லம் என்று சொல்லி அப்பாவும் சிரித்தார். அப்பா, அதோ பாருங்க, குட்டி பாப்பாவை அந்த ஆன்ட்டி கூட்டிட்டு வரும்போது எவ்வளவு ஏற்பாடுகள் செய்துட்டு வராங்க. பால் பாட்டிலு, துடைக்க துண்டு, டைப்பரு, இப்படி எல்லாமும் எல்லாமே ஏற்பாடுகள் செய்து வராங்க. நீங்க குழந்தையா இருந்தப்போ பாட்டியும் இப்படிதானே செய்திருப்பாங்க. அது மாதிரி பாட்டியை வெளியே கூட்டிட்டு போகும்போது பாட்டியை கவனிக்க நீங்க அக்கறை எடுத்துக்கோங்க. அதை ஏன் செய்யறதில்ல? எல்லோருக்கும் ஷாப்பிங் மால் பார்க்க ஆசையாக தான் இருக்கும். நீங்களாகவே வயசானவங்க கோயிலுக்கு தான் போவாங்க, ஜாலியா இருக்க மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க. அவங்க வரலனாலும் மனசுக்குள்ள ஆசை இருக்கும். நீங்க தான் வற்புறுத்தணும் அப்பா என்றார். தன் பத்து வயது மகளிடம் புதிதாக கற்றுக்கொண்ட மகிழ்ச்சியில் அப்பாவும் நெகிழ்ந்தார். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல்.